போன வீடியோவில் நம்ம நாற்று வளர்ப்பும் காட்டியான நடவு பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம மீதி இருக்க நெல் நடவு பற்றி பார்ப்போம். தூயமல்லி நடவு, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா. எங்களால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல, தூயமல்லி மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. தூயமல்லி வந்து ஒரு நாற்றா நடலாம், நாங்கள் மூணு நாற்று நாலு நாற்று சேர்த்து வச்சு நட்டோம். எல்லா பயிருமே, அதாவது மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காட்டியானம் இது மட்டும்தான் நாங்கள் ஒவ்வொரு பயிராக நட்டோம். சீரக சம்பாவும் தூயமல்லி ஒரு மூணு பயிர் நாலு பயிர் சேர்த்து வச்சு தான் நட்டோம். ஏன்னா இது ஃபஸ்ட் டைமுங்கிறனால எப்படி வருது என்னன்னு தெரியல. அதனால் இந்த தடவை மட்டும் இப்படி நட்டிருக்கோம். நம்ம பத்தாவது நாளில் ஒரு தடவை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த மக்கின தொழு உரத்தை கொடுத்துருக்கோம். பதினஞ்சாவது நாளில் ஒரு கோணவிடரும், கோணவிடர் ஓட்டி முடித்ததுக்கப்புறம் அதில் இருந்து இருபதாவது நாள் மறு கோணவிடர் ஓட்டியிருக்கோம். இடையில நம்ம நீர்ப்பாசனம் தரை வழியாக கொடுக்கும்போது ஒரு நாள், அதாவது தண்ணி பாய்ச்ச போகிறோம் அப்படின்னா முன்னாடி நாளே அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, துத்தநாக பாக்டீரியா ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் எல்லாமே ஒவ்வொரு லிட்ரு ஊற்றி ஒரு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரையை கொட்டி வச்சுருவேன். அடுத்த நாள் கொடுக்கும்போது இதை மூணுத்தையும் அப்படியே கலந்து எல்லாத்துக்குமே கொடுத்து விட்ருவேன். எந்த நாற்று நீங்கள் நடும் போதுமே தண்ணியை ஓரளவு கம்மியாகவே வச்சு நடுங்க. பயிர் அப்போ தான் நல்லா உயிர் பிடிச்சி வரும். தண்ணியை ரொம்ப வச்சு நட்டுறாதீங்க. இதுக்கிடையில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இருபத்தஞ்சி நாள்ல இருந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம இளம் பயிராக இருக்கிறப்போ நம்ம மீன் அமிலம் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கணும். அதாவது பத்து லிட்டர் டேங்க்கு முப்பது எம்எல் டு நாற்பது எம்எல் கொடுத்தீங்கன்னாவே போதும் மீன் அமிலம். கொஞ்சம் பயிர் வளர வளர நம்ம மீன் அமிலத்தை அதிகப்படுத்திக்கலாம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாகவே கொடுங்க. நிறையா கொடுத்தீங்க அப்படின்னா பயிர் கரு ஆரம்பிச்சிரும். இடையில நம்ம வந்து என்னென்ன ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுறப்பயே நாங்கள் ஒரு தடவை சூடோமோனாஸ் விரிடி இதை கலந்து அடிப்போம். ஒரு தடவை மீன் அமிலம், ஒரு தடவை மீன் அமிலமும் அக்னி அஸ்திரமும் கலந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். ஒரு பூச்சி பூச்சி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ண தேவையில்லை. பூச்சி இருக்க மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்ப்ரே கொடுத்துக்குங்க. அப்போ தான் இயற்கை வழியாக பண்ணும்போது நல்லா நம்ம செடிகளை காப்பாற்ற முடியும். எங்களால் வீடியோவை கண்டினியூவாக எடுக்க முடியல, ஏன்னா என்னோடய ஒர்க்குக்கு நான் போகணும் கண்டிப்பாக. இப்போது பயிர் வந்து ஐம்பது நாள் ஆயிடுச்சு. ஐம்பது நாள், அதாவது ஐம்பது டு அறுபது நாளில் ரொம்ப வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக காட்டியானம் வந்து நெல்லை தோகையை மட்டும் நாங்கள் அறுத்து விடுவோம். குருத்தை அறுக்காமல் தோகையை மட்டும் அறுத்து விடணும். இதனால் கொஞ்சம் பக்க கிளைகளும் வெடிக்கும். அது இல்லாமல் நல்ல வளர்ச்சி இருக்கும். நம்மளுக்கு நெல் நெல்மணிகள் சாயாமல் இருக்கும்.
பூச்சி கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி அறுக்கிறோம். அறுக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கருகாது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஜீவாமிர்தம் கொடுத்துருக்கு. இடையில இடையில நான் சொன்ன இந்த பாக்டீரியா கலவைகளும் கொடுப்போம். அதாவது அசோஸ்பைரிலும் பாஸ்போ பாக்டீரியா, துத்தநாக பாக்டீரியா எல்லாமே கலந்து தரை வழியாக கொடுப்போம். இலை வழியாக பார்த்திங்கன்னா மீன் அமிலம், சூடோமோனாஸ், ட்ரைகோடெர்மா விரிடி இதெல்லாம் கொடுப்போம். அவ்வளோதான். இதுவரையிலும் நான் கொடுத்துருக்கேன் பயிருக்கு. நம்ம பயிரை பாருங்கள், ஐம்பது டு அறுபது நாள் ஆகுது. இன்னும் மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனிக்கு தோகை அறுக்கலை. இன்னும் ஒரு வாரத்தில் அறுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இனிமே வர்ற வீடியோவை கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறோம். என்ன வீடியோலாம் கொடுக்குறோங்கிறதையும், செடிகளுக்கு என்னெல்லாம் கொடுக்குறோம், மருந்து என்னெல்லாம் கொடுக்குறோங்கிறதையும் நாங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.